ப்ளஸ் டூ தானே படிச்சுட்டு இருந்த, இப்போ என்னம்மா பண்ணிட்டு இருக்க?
ஆமாங்க சார், முடிச்சுட்டு லாஸ்ட் இயர் வந்து நீட் எக்ஸாமுக்கு ட்ரை பண்ணேன் சார். மார்க் கம்மியாயிடுச்சு. இப்போ மறுபடியும் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கேன் sir.
Oh, very good very good, all the best. நல்லா படிக்கணும் சரியா?
Thank you sir. Sir, நீங்கள் ஒரு சீனியர் டாக்டர், உங்கள்கிட்ட ஒரு கொஷின் கேட்கலாமா?
ம் சொல்லுங்கம்மா.
இப்போ நீங்கள் படிக்கும் போதெல்லாம் நீட் எக்ஸாம்லாம் அது மாதிரிலாம் வந்து நீங்கள் எழுதவே இல்லை. ஆனால் நாங்கள் இப்போ எழுதுகிறோம். நீங்கள் இப்போ என்ன நினைக்கிறீங்க? இது தேவையா இல்லை தேவையில்லைன்னு நினைக்கிறீங்களா?
நீட் வேணுமா வேண்டாமான்னு எனக்கு சொல்ல தெரியல. ஆனால் உண்மையாக ஒரு சம்பவம் நடந்தது, அதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். அப்போது காமராஜர் முதலமைச்சராக இருந்தார். அப்போது ஒரு முதலமைச்சருக்கு வந்து ஒரு அறுபது மெடிக்கல் சீட்ஸ் கோட்டா வந்து ஒதுக்க முடியும். நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்திருந்தது. அதிலிருந்து சிஎம் கோட்டாவுக்கு தேவையான அப்ளிகேஷனை செலக்ட் பண்ணி கொடுக்குற பொறுப்பை சில ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட ஒப்படைச்சார் காமராஜர். ஒரு வாரம் ஆகியும் செலெக்ஷன் முடியவே இல்லை. ஒரு நாள் சிஎம் அவங்கள கூப்பிட்டு, என்ன சார் ஆச்சு அப்படின்னு கேட்டார். சார் அதாங்க சார் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. சரி, அந்த அப்ளிகேஷன் எல்லாம் என் டேபிளில் கொண்டு வந்து வைங்க, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு காமராஜர் சொன்னார். அவங்களும் கொண்டு வந்து அப்ளிகேஷன்ஸை டேபிளில் வச்சாங்க. ஒரு ஒரு மணி நேரத்தில் ஆஃபீஸர்ஸை கூப்பிட்டு, இந்தாங்க இவங்களுக்கெல்லாம் அந்த சீட்டை கொடுத்துருங்க அப்படின்னு காமராஜர் சொன்னார். அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். சார் எப்படி சார் அவ்வளோ சீக்கிரம் நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு அவங்க கேட்டாங்க. அதுக்கு காமராஜர் ரொம்ப அழகாக சொன்னார், எந்த அப்ளிகேஷன்லெல்லாம் பேரண்ட் சிக்னேச்சர் இருக்க வேண்டிய இடத்துல கை நாட்டு இருக்கோ அதெல்லாம் செலக்ட் பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு காமராஜர் சொன்னார். அந்த அறுபது பேரில் நானும் ஒருத்தன். இது வரைக்கும் ஒரு ஒரு லட்சம் பேஷண்ட்ஸ் மேலே நம்ம பார்த்துட்டோம், ஒரு ஆயிரம் சர்ஜரிக்கு மேலே பண்ணிட்டோம். ஸோ இன்னைக்கு நீட்டு வேணுமா வேண்டாமா அப்படிங்கிறத விட ஒரு சாதாரண மனுஷங்களோட கஷ்டங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய ஒரு நல்ல தலைவர் இருந்தாலே போதுமானது.